வணக்கம். இன்னைக்கு திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமைங்கிறது சந்திர பகவானுக்குரியது. சந்திர பகவானோட அம்சத்தில் பிறந்தவங்க யாரு? உங்கள் ராசி கடகம் அல்லது விருச்சிகமா? பிறந்த தேதி இரண்டு அல்லது பதினொன்று அல்லது இருபது அல்லது இருபத்தி ஒன்பதா இங்கிலீஷ் தேதி? நட்சத்திரம் ரோஹிணி அல்லது ஹஸ்தம் அல்லது திருவோணமா? திங்கட்கிழமை பிறந்தவரா? இதில் எதில் நீங்கள் வந்து ஃபிட் ஆகிறீங்கன்னாலும் எதில் உங்களுக்கு ஒத்து வருதுனாலும் நீங்கள் கோயிலுக்கு போய் பிடிச்ச சாமிக்கு எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துறதும் பிரார்த்தனை பண்ணிக்கிறதும் கோயில் வாசலில் இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுக்கறதும் நல்லது. ஆமாம். இன்றைக்கி நல்ல நேரம் உண்டா? உண்டு. காலை ஆறுலேருந்து ஏழரை. நாளைக்கு நல்ல நேரம் உண்டா? உண்டு. காலை பத்தரை டு பன்னெண்டு. சில நாட்களில் ராசி பலன் சில பல ராசிகளுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒரு தப்பும் கிடையாது. தயவுசெய்து ஒன்றை புரிஞ்சுக்குங்க. சொல்லி சொல்லி எங்களுக்கே தாவு தீந்துருச்சு. தொடர்ச்சியாக இப்போ ஒரு வாரம் இருக்குதுன்னு வச்சுக்குவோம், ஏழு நாள் இருக்குது தொடர்ச்சியாக, அல்லது பத்து நாள் இருக்குதுன்னு வச்சுக்குவோம் தொடர்ச்சியாக. இந்த பத்து நாளில் ஒவ்வொரு ராசிக்கும் நாலு அல்லது ஐந்து நாட்கள் நல்ல நாட்களாக இருக்காது. அந்த நாலு அல்லது ஐந்து நல்ல இல்லாத நாட்கள் தொடர்ச்சியாகவும் இருக்கலாம், விட்டு விட்டும் இருக்கலாம், மாறி மாறி இருக்கலாம். இன்றைக்கி ஒரு ராசிக்கு மோசம்னா நாளைக்கு அந்த ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கும்லாம் கிடையாது. நேற்று சொன்னதையே இன்றைக்கும் சொல்கிறீங்க, அப்புறம் நேற்றும் சரியில்லை இன்றைக்கும் சரியில்லை, அதைத்தானே சொல்லுவோம். திருப்பி அதையே சொல்கிறீங்க, நேற்று நல்லா இருந்துச்சு இன்றைக்கும் நல்லா இருக்குது நாளைக்கும் நல்லா இருக்குதுன்னு அதையே தானே சொல்லுவோம். நீ திருப்பி திருப்பி அதையே சொல்கிறீங்க அதையே சொல்கிறீங்கன்னா அதே தானே. இப்போ பார்க்கலாம் திங்கட்கிழமை ராசி பலன். மேஷ ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள். உங்களோட தைரியம், சுறுசுறுப்பு, வேகம், விடாமுயற்சி இதெல்லாம் பா முடியாது அப்படின்னு சொல்கிறத முடிவது அப்படின்னு மாற்றுறது நீங்கள் தான். ஒருத்தர் பள்ளம்னு சொல்லுவார், நீங்கள் உடனே அது தழைகளாய் இருக்கிற சிகரம் அப்படிம்பீங்க. ஏன்னா நீங்கள் எதையுமே பாசிட்டிவாக பார்க்குற ஆள். அதனால் பின்றீங்க இன்னைக்கு. ஆமாம், ஜெயிக்கிறீங்க. மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் பிரமாதமான நாள். உங்களுக்கு நல்லது நடக்கும். எது நடக்குதோ அது நல்லது. உங்கள் பார்வையில் அது மோசமானதாக கூட இருக்கலாம், பின்னாடி அது நல்லதுன்னு தெரிய வரும். எனவே மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் குறிப்பாக பெண்களுக்கு ஆமாங்க கலகுறீங்க. அனுகூலமான எண் ஒன்று இரண்டு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
ரிஷபராசிக்கார நேயர்களை, பேச்சினால வம்பு வரும், கிண்டல் கேலி இதிலெல்லாம் உங்களுக்கு ரொம்ப புத்திசாலித்தனம் அதிகம். ஆனால் அதை அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு சண்டைக்கு வருவாங்க. கவனம். என்ன பண்ணுறது? கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னைக்கு மகாலட்சுமி நினச்சிக்கோ. என்ன மந்திரம் சொல்கிறோம்? ஓம் ஓம் ரோஹிணி தேவியே போற்றி. இந்த ரோஹிணி தேவி யார்? சந்திர பகவானுடைய தேவி. எனவே இவங்க உங்க மனசை சரி பண்ணுவாங்க. தேவையற்ற குழப்பத்தை, தேவையற்ற அசட்டு தைரியத்தை தடுப்பாங்க. இந்த மந்திரம் கவசமாக இருந்து உங்களை காப்பாற்றும். ஆமா, கவனம். அனுகூலமான எண் ஒன்று மூன்று, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை மஞ்சள். மிதுன ராசிக்கார நேயர்களை, என்ன ஒரு மனோதிடம் பா, பயங்கரம். இன்னைக்கு கலகுறீங்க. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் ரொம்ப ரொம்ப தைரியமான நாள். மனோதிடம் அதிகமாக இருக்கிற நாள். அதனாலே ஜெயிக்கிறீர்கள். நல்ல நாள். அனுகூலமான எண் ஒன்று மூன்று, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கடகராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. புத்தியில் தடுமாற்றம், குழப்பம், மனசில் பயம் எல்லாம் இருக்கு. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. ஓம் ஓம் சௌமியனே போற்றி, சௌமியனே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். சௌமியன்னா நல்லவன், புதன் பகவானை குறிக்குது. ஏன் மகாலட்சுமி நினச்சிக்கணும்? புதனுடைய புதனுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமாக இருந்தவர் மகாலட்சுமி, அதனால சொல்றோம். ஏன்னா இந்த புதன்னாவே புத்தி, புத்தியை மேம்படுத்துகிறவர் புதன், அதனால சொல்றோம். பொதுவாக கடகத்துக்கு புத்தி அதிகம், ஆனால் இன்னைக்கு கம்மியாக இருக்குது. அதனால இந்த வழிபாடு செஞ்சால் தப்பிச்சுக்கலாம். அந்த வழிபாடு உங்களுடைய ஆற்றலை அதிகரிக்கும். தயவு செய்து அதை செய்து பாருங்கள், நல்ல மாற்றம் இருக்கும். அனுகூலமான எண் ஒன்று மூன்று, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. சிம்மராசியார் நேயர்களே, சிறப்பான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாள். உங்களுடைய பலம், தைரியம், விடாமுயற்சி, சுறுசுறுப்பு, வேகம், மற்றவர்களால் முடிக்க முடியாததை முடித்து காட்டுகிற ஆற்றல், மலையை பொளந்து உள்ளுக்குள்ள இருக்கிற மண்ணை எடுப்பேன், உங்களால் பண்ண முடியும். மற்றவங்க முடியாது முடியாதுன்னு சொல்ல சொல்ல நீங்கள் இன்னும் உத்வேகமாவீங்க. முயற்சி திருவினையாக்குங்கிறது உங்கள்கிட்ட தான் பார்க்கணும்.
தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் அப்படிம்பாரே திருவள்ளுவர். அது நீங்கள் தான் சிறந்த எடுத்துக்காட்டு. பன்னெண்டு ராசியிலே நீங்கள் தான். ஆமாம் ஆமாங்க, உறுதியாக அப்படிப்பட்ட ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறது. ஜெயிக்கிறீர்கள். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் இரண்டு ஏழு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. வீண் செலவு வரும். ஏன் அதீதமாக ரொம்ப அளவுக்கு மீறி இன்னைக்கு செலவு வர வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற செலவு. அதனால் மன நிம்மதி குறைய வாய்ப்பு இருக்குது. எப்படி தப்பிக்கிறது? கோயிலில், வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துறது நல்லது. பிரார்த்தனை பண்ணிக்கிறது நல்லது. ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமியை நினச்சிக்கோ. என்ன சொல்றது? ஓம் ஓம் நாரதரே போற்றி. என்னங்க இது நாரதரை சொல்ல சொல்றீங்க அப்படிங்காதீங்க. நாரதர் பிரம்மாவினுடைய புதல்வர், மிகுந்த தவமுடையவர். அவருடைய வழிபாடு உங்களை காப்பாற்றும். உறுதி, கவனம். அனுகூலமான எண் இரண்டு ஏழு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. துலா ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். பேச்சு சாமர்த்தியம், நிதானம், இது ரெண்டையும் வச்சுட்டு நீங்க அழுற அள்ளு எங்களாலேயே தாங்க முடியல. ஆமாங்க, பிரமாதமான வாழ்க்கை, நல்லது நடக்கும். எது நடக்குதோ அது நல்லது. ஏன் சொல்கிறோம் அப்படின்னா நமக்கு தெரியாது, எல்லா கெடுதல்களும் நன்மையே செய்யும்னு ஒரு பழமொழி இருக்கு. நீங்கள் நினச்சி பாருங்க, பெரிய பெரிய ஆட்களை எல்லாம் கேட்டு பாருங்க, எதனால் நீங்கள் பெரிய ஆளானீங்க? அதனுடைய மூலம் ஒரு கஷ்டமாவோ ஒரு அவமானமாவோ ஒரு வலியாவோ இருக்கும். அதனால தான் வலி வந்த பின் தான் புதிய வழி பிறக்கும்பாங்க. அதாவது இன்று உங்களுக்கு நல்ல நாள். உங்கள் பார்வையில் சிலது நல்லதாக நடக்காமல் இருந்தால் கூட அதனால் நல்லது தான். பிரமாதம், சந்தோஷம். பெரியவங்களோட ஆசீர்வாதம் நிச்சயமாக உண்டு. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் ஒன்று மூன்று, திசை வடக்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சந்திராஷ்டமம், அசைவ உணவு கூடாது. கொடுக்கல் வாங்கல் பண விஷயம் கூடாது. பெரிய விலையுள்ள பொருளை உங்களுக்கு நீங்களோ உங்களுக்காக மற்றவங்களோ வாங்கக்கூடாது. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமியை நினச்சிக்கோ. ஓம் அனுசுயா தேவியே போற்றி. சந்திர பகவானுடைய தாயின் பெயர் இது. சந்திரன்னா மனசை கட்டுப்படுத்துகிறவர். அதனால தான் அது வளருது, தேயுது. ஏன்னா மனசு அப்படிதான் இருக்கும். எனவே இந்த வழிபாட்டை செய்யுங்கள், நலம் பெறுவீர்கள். பிரமாதமான முன்னேற்றம் கிடைத்தே தீரும். இந்த வழிபாடு செஞ்சா முன்னேற்றம் கிடைக்குதோ இல்லையோ தப்பிச்சுக்குவீங்க பல பிரச்சனைகளிலிருந்து. இன்னைக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறதுனால ஜாக்கிரதை. அனுகூலமான எண், திசை, நிறமெல்லாம் இல்லை.
தனுசு ராசிக்கார நேயர்களே, சந்திராஷ்டமம், அசைவ உணவு கூடாது. வீட்டில் கோயிலில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்தணும், பிரார்த்தனை படிக்கணும். ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போது அன்னை மகாலட்சுமியை நினைக்கணும். என்ன சொல்கிறது? ஓம் சாயாதேவியே போற்றி, ஓம் நீலாதேவியே போற்றி. சாயாதேவி சனி பகவானுடைய தாய், நீலாதேவி சனி பகவானுடைய தேவி. இவங்க ரெண்டு பேரையும் நினைச்சா தப்பிச்சுக்கலாம். கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய விலையில பொருளை வாங்க வேண்டாம், அசைவ உணவு வேண்டாம். ஏன்? இன்னைக்கு வந்து தேவையற்ற குழப்பம், தடுமாற்றம் எல்லாம் வரும். அதனால் கவனம். அசைவ உணவு வேண்டாம், கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய விலையில பொருளை வாங்க வேண்டாம், ஜாக்கிரதையா இருங்க. வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அனுகூலமான எண், திசை, நிறமெல்லாம் இல்லை. மகர ராசிக்கார நேயர்களை, கலக்கலான நாள், நல்ல முன்னேற்றம், தைரியம் இருக்குது, சுறுசுறுப்பு இருக்குது, புத்திகூர்மை இருக்குது, அடுத்தவர்களுக்கு உதவி செய்கிற மனப்பான்மை இருக்குது. அதனால் நிச்சயமாக ஜெயிப்பீர்கள். ஏன்னா உங்களோட மனப்பான்மை தாராள மனப்பான்மை. அதனால் உங்களுக்கு இன்றைக்கு பல நன்மைகள் கிடைக்கும். எதிரிகளும் உதவி செய்வார்கள். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் ஒன்று இரண்டு, திசை வடக்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கும்பராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. காரியம் சிறப்பாக நடக்கும். நல்ல நாள். எது நடக்கிறதோ அது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைத்தே தீரும். எப்படி மதிப்பிற்குரிய பேராசிரியர் கு ஞானசம்பந்தன் பேசினா கேட்டு கேட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கலாமோ, சந்தோஷமாக இருக்கலாமோ, அப்படி இன்றைக்கு உங்களுக்கு நடக்கிற சம்பவங்கள், வாழ்க்கை நிகழ்வுகள்லாம் உங்களை சிரிக்க வைக்கும், சந்தோஷப்பட வைக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் இரண்டு மூன்று, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மீனராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. தேவையற்ற பிடிவாதம். ஆனால் விடாமுயற்சின்னு அதை நீங்கள் நினச்சிக்குவீங்க, அதுதான் பிரச்சனை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிகிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் ஓம் சோமனே போற்றி, ஓம் சோமனே போற்றி. சோமன்னா சந்திரன். சொல்லுங்க, தப்பிச்சுக்குவீங்க. நிதானமாக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள் மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும். கிரகங்கள் நல்லா இல்லைன்னா நம்மளோட நல்ல குணம் கூட தோற்று போயிடும் இல்லையா? நம்மளே புலம்புற மாதிரி ஆகிடும். அவனுக்கு அதை செஞ்சேன், இவளுக்கு இதை செஞ்சேன், இப்படி எனக்கு பதிலுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. எனவே கவனம். அனுகூலமான எண் ஒன்று மூன்று, திசை வடக்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களே, இன்னும் நல்ல நேரம் உண்டு. காலை ஆறுலேருந்து ஏழரை. பிரமாதமான நேரமாக அது இருக்கும். அதே மாதிரி உங்களோட பிறந்த தேதி எட்டு அல்லது பதினேழு அல்லது இருபத்தாறா, ராசி மகரம் அல்லது கும்பமா, பிறந்த நட்சத்திரம் பூசம் அல்லது அனுஷம் அல்லது உத்தரட்டாதியா, பிறந்த கிழமை சனிக்கிழமையா, மேற்கு பார்த்த வாசலோட வீட்டில் குடியிருக்கிறீங்களா, சொந்த வீடோ வாடகை வீடோ, நீங்களும் கோயிலில் போய் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த வாசலில் இருக்கிற தோஷம் போயிடும். ஆமாங்க, வாடகை வீட்டுக்கு வாஸ்துசாஸ்திரம் உண்டு. அதனால தான் சில பேரை வீட்டு வாசல்லையே அனுப்பிடணும், சில பேரை ஹாலில் வரைக்கும் உட்கார வைக்கணும், சில பேரை சமையலறை வரைக்கும் வர சொல்லலாம், சில பேரை பூஜை அறை கூப்பிட்டு போகலாம். இந்த சில பேருங்கிறது ஜாதி பொறுத்து இல்லை, அவங்க மன தூய்மையை பொறுத்து. ஆமாம், நல்ல வழிபாடு இருக்கிறவங்களுக்கு பார்த்த உடனே தெரிஞ்சு போயிடும், இந்த இவர் நல்லவர், இவர் கெட்டவர், இவர் ரொம்ப நல்லவர், இவர் ரொம்ப கெட்டவர், இவர் பரவாயில்ல, எல்லாமே இந்த வழிபாடு உள்ளவங்களுக்கு பார்த்த உடனே தெரிஞ்சு போயிடும். அவங்களுடைய பேச்சு, அவங்களோட பார்வை நம்மளோட மனசை பாதிக்கும். அதனால தான் பெரிய பெரிய ஞானிகளெல்லாம் கும்பிடுவாங்களே ஒழிய கை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவருடைய எண்ண ஓட்டம் நம்முடைய உடம்புக்கு வரும். ஆமாங்க, உணவு எண்ண ஓட்டத்தை பாதிக்கும்னு ஏகப்பட்ட ஆய்வு முடிவுகள் சொல்லுகிறது. உணவியல் நிபுணர்களை கேட்டு பாருங்க, நியூட்ரிஷனிஸ்ட் அண்ட் டயட்டிஷியன்ஸ் கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. எனவே வாடகை வீட்டுக்கு வாஸ்துசாஸ்திரம் இருக்கு. அதனால் அதை புரிஞ்சுக்கிட்டு ஜோசியரை கேட்டுக்கிட்டு நீங்கள் பாருங்க. நாங்கள் ஒரு வீட்டில் போய் பார்த்தோம், அதனோட அமைப்புகள் எல்லாமே ரொம்ப தவறாக இருந்துச்சு. கட்டில் போட்ட விதம், பீரோ வைத்திருந்த விதம், படிப்பு மேசையை வைத்திருந்த விதம், எல்லாமே ரொம்ப தவறாக இருந்துச்சு. அதெல்லாம் மாற்றின பிறகு நல்ல மாற்றம் இருப்பதாக நேயர்கள் சொல்கிறார்கள். எனவே இது குறித்து கவனமாக இருங்கள். ஒரு ஜோசியர் ஒப்பீனியன் கேட்டுக்கிட்டு பண்ணுறது நல்லது. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.